என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனத்தில், தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். தகப்பன் தான் நேசிக்கிற தன்னுடைய புத்திரனை என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதே போல கர்த்தரும் தான் யாரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவர்களையும் கர்த்தர் சிட்சிக்கிறார். பாருங்கள், சற்று யோசித்து பாருங்க. நம்ம சரீரத்தின் தகப்பனானவர்கள் நாம் தவறான பாதையில் கடந்து போன சமயத்திலெல்லாம், தவறான காரியங்களை செய்த பொழுதெல்லாம் நம்ம அதிகமாக அவங்கள நேசித்தாங்க. ஆனால் அதனால் அதை பார்த்து கண்டும் காணாமல் விட்டுட்டாங்களா? அந்த இடத்துல நம்மளை தண்டித்தாங்க இல்லையா? அடிக்க வேண்டிய இடத்துல அடித்தாங்க, திட்ட வேண்டிய இடத்துல திட்ட ஆரம்பித்தாங்க. இன்னும் சில சமயத்தில் மிக கடுமையாய் கூட நம்மை தண்டித்திருப்பார்கள். எதற்காக? அது அவருடைய அன்பின் ஆழத்தை அது காட்டுகிறது பாருங்கள். ஏனென்றால் நான் நேசிக்கிற என் மகன், நான் நேசிக்கிற என் மகள், அது அவர்கள் நம் மீது கொண்டிருக்கிற ஆழமான அக்கறையை காட்டுகிறது அல்லவா? இப்படி தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறார் அல்லவா? அதனால்தான் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை சிட்சிக்க ஆரம்பிப்பார். ஏனென்றால் அவர் உங்களை மிக அதிகமாய் நேசிக்கிறார். பாருங்கள், அருமையான மகனே, அருமையான மகளே, உன் பெற்றோர்கள் உன்னை சிட்சிக்கிறார்கள், அதாவது தண்டிக்கிறார்கள், சில சமயத்தில் கடினமாய் திட்டுகிறார்கள், ஏன் அடிக்கவும் செய்கிறார்கள் என்று சொன்னால் உடனே மனம் தளர்ந்து போயிடாத, அல்லது அவர்கள் மீது வெறுப்பை அதிகரித்து கொண்டிருக்காதே, அல்லது அவர்கள் மீது ஒரு வெறுப்பை உனக்குள் ஏற்படுத்தி கொண்டிருக்காதே. உன் மீது அவர்கள் கொண்டிருக்கிற அதிகப்படியான அக்கறை அன்பின் நிமித்தம்தான் அப்படி செய்கிறார்கள். இப்படியே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மிகுந்த அன்பினால்தான், நம்மை நேசிக்கிறதுனால்தான் சிட்சிக்கிறார். பாருங்கள், கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிருங்கள். அவர் உங்களை சிட்சிக்கும் பொழுது அதில் எதை உங்களுக்கு உணர்த்துகிறாரோ அதை உணர்ந்து கொண்டு உடனே அதை சீர்படுத்தி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மென்மேலும் மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.